naalaiya theerpu உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பா.ஜ.க வில் இணையும் சாட்டை துரைமுருகன் சீமானுக்கு அதிர்ச்சி தந்த தம்பி, இது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். சீமானுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு மிக முக்கியமான நிகழ்வாக சாட்டை துரைமுருகன் அவர்கள் பார்த்திங்கன்னா பாஜகவில் இணையறாரு. இதற்காக காத்துக்கிட்டு இருந்த பாஜகவினருக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அடித்தது போல மகிழ்ச்சியில் கொண்டாடுவதாக ஊடகங்கள் பதிவிடுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இதற்காக நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதற்கு முன்னாடியே பேரம் பேசி எந்த அளவிற்கு பணத்தை வாங்கி கொண்டு செல்லலாம் அப்படிங்கிறதெல்லாம் சாட்டை துரைமுருகன் அவர்கள் முன்னெடுத்திருப்பதாகவும், அதே நேரத்தில் ஒரே ஒரு மீட்டிங்கில் நடந்த நிகழ்வு கிடையாது, இது பல காலமாக தொடர்ந்து நடந்த ஒரு மீட்டிங்கில் சரி இந்த நேரத்தில் வந்தால் தான் சரியாக இருக்கும், குறிப்பாக தேர்தல் நேரத்தில் சாட்டை துரைமுருகன் பயன்படுவது மிக முக்கியமாக இருக்கும்னு சொல்லிட்டு பாஜகவிற்கு பக்கபலமாக இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்களாம். காரணம் என்ன அப்படின்னா, அவரிடம் உள்ள அந்த யூடியூப் சேனல்களின் மூலியமாக அவர்களுடைய கருத்தியலை அதிக மக்களுக்கு ஈஸியாக கடத்தி கொண்டு போய் சேர்த்து அவர்களிடமிருந்து வாக்குகளை நம்ம வாங்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கையும், அதே நேரத்தில் அண்ணன் seeman அவர்கள் சாட்டைக்கும் நமக்கும் சம்பந்தமில்லை அப்படிங்கிறத சொன்ன போலவே அவரும் அந்த கொள்கை பரப்பு செயலாளர் அப்படிங்கிற அந்த பதவியை துறந்த போல அவர் பதிவிட்டிருக்காரு. அவருடைய பயோவில் அந்த விஷயத்தை கட் பண்ணியிருக்காருங்கிற ஒரு காரணத்துக்காக அவர் கட்சியை விட்டு விலகிவிட்டார் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ இவ்வளவு நேரம் நான் சொன்ன நிகழ்வு எல்லாத்தையுமே கேட்டிருப்பீங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா சாட்டை துரைமுருகனுக்கே தெரியாதுங்கிறது தான் ஒரு அதிர்ச்சி தகவல். ஏன்னா அவர் மயக்க நிலையில் இருக்கும்போதே இந்த விஷயம்லாம் நடந்திருக்கு போல். ஏன்னா சாட்டை துரைமுருகன் அவர்கள் இதை பதிவு செய்திருக்காரு. அவரே பார்த்திங்கன்னா அவரை பற்றின செய்திக்கு இது எனக்கே தெரியாத விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காரு. அப்படின்னா இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததாக அவர் தெளிவுபடுத்தலை. ஆனால் இந்த ஊடகங்கள் எதற்காக இந்த மாதிரியான ஒரு கட்டுக்கதைகளை கட்டி அமைக்குது அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. என்னன்னா ஒரே ஒரு நிகழ்வு தான். ஒன்று, seeman அவர்களுடைய அந்த தனித்தன்மையை கேள்விக்குறியாக்குவது, இல்லை என்றால் சீமானை பாஜக பி டீம் என்று எப்படி இப்போ 10 வருஷத்துக்கு மேலே கத்திக்கிட்டு இருக்கோமோ அதையே மீண்டும் செய்து நம்ம வாக்குகளை அறுவடை செய்து கொள்ளலாம் என்கிற ஒரு திராவிட புத்தியாகத்தான் பார்க்கப்படுகிறது. சாட்டை துரைமுருகனும் அண்ணன் seeman அவர்களை மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியை பற்றின செய்திகள் அனைத்தும் இப்படி சர்ச்சையாக வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னா நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருக்கிறது என்பதை தவிர வேறு எந்த காரணமும் நம்மால் சொல்ல இயலாது. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணியிருங்க.